அவர்களுக்கு வேறு வேலையே கிடையாது. எப்போவுமே இந்த பனையூர் பண்ணையார் புத்திலே இருக்கிறது. எல்லா பேரும் இறந்து போயிருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களோட வீட்டில் போயோ இல்லை அவங்க இடத்துல போயோ சந்திக்கிறதா முறை, அதான் நாகரிகம். இல்லை ஒரு ரெண்டு முக்கியமான மண்டபங்களை அவங்க புக் பண்ணுறாங்க, லாக், அது ரெண்டு வேணாம், இந்த பக்கத்து பாருங்க அந்த பக்கத்து பாருங்கன்னு காவல்துறை வெவ்வேறு ஐடியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐடியா என்னென்ன கொடுத்தாலும் அடுத்து சொல்கிறேன். அந்த ஐடியா கொடுக்கும்போது அவங்க காட்டக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மண்டபங்கள் எண்ணிக்கை 2, அப்படி அப்படி பகுதியாக பார்த்து காட்டுறது. அந்த மண்டபத்தை பிடிச்சோம்னா அதில் 100 பேர் நிற்க முடியாது. அதாவது 100 பேர் அந்த இடத்துல கூட முடியாது, அவ்வளோ நெருக்கடியான பகுதி. இன்னொரு மண்டபம் ஒன்று இருக்குது, அதுக்கு சுற்றி காம்பவுண்ட் சுவரே கிடையாது, எல்லாரும் உள்ள புகுறலாம், எல்லாரும் தெரிச்சு ஓடலாம் அப்படி. எனவே காவல்துறை திட்டம் தான் என்ன, காவல்துறை என்ன நினைச்சு இந்த மாதிரி அனுமதிகள் கொடுக்குறாங்க, இது முதலாவது கட்டம். இரண்டாவது கட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 4-5 நாள் தேடி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப இந்த மண்டபங்களை நாங்கள் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு போனால், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கரூரில் நடத்தாதீங்களே, திருச்சி நாமக்கல் பக்கத்து மாவட்டத்துக்கு போயிருங்க. ஏன்னா இங்கே இப்போ தான் சம்பவம் நடந்திருக்கு, நீங்கள் அங்கே வச்சு நடத்தீங்கன்னு வச்சுக்கோங்க சிக்கல் இருக்காது. எனவே உங்கள் தலைவர் விஜயை கூட்டி வந்து நீங்கள் திருச்சிலையும் நாமக்கல்லையும் நடத்துங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான அறிவுரைகள் சொல்லும் போது தான் ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் இருக்கோ அப்படின்ற கேள்வி எழுது. திமுக இன்னும் கொஞ்சம் வேலையை பார்க்கும். எனவே காவல்துறை அடுத்த ஐடியா என்ன, கரூரில் நடத்தாதீங்க. முதல்ல கரூருக்கு தான் அனுமதி கேட்டாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் நூல் பிடிச்சி ஒரு 8 நாள் கொண்டு போயிட்டு மீண்டும் கூப்பிட்டு நீங்கள் கரூர் நடத்தாயப்பா நாமக்கலுக்கு போயிருங்க, இல்லாட்டி திருச்சிக்கு போயிருங்க அப்படின்னு ஐடியா கொடுத்தா இன்னொரு குழப்பற வேலையா இல்லையா? இதை பற்றி மீண்டும் கலந்தாய்வை ஏற்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் வேற மாவட்டத்துக்கு கூட போனால் இங்கே வாங்க, திரும்ப கூப்பிட்டு வச்சு இவங்களே ஐடியா கொடுக்குறது. பின்ன மண்டபத்தில் நடத்தாயப்பா, வெளியில் ஏதோ பொட்டக்காடை பார்த்து நீங்கள் என்ன ஒரு கூட்டம் கூடுற மாதிரி நீங்களே ஏற்பாடு பண்ணி அங்கே நடத்திக்கிங்களே, திரும்ப இதுக்காக ஓடுறது. இப்படின்னு 4 நாளைக்கு ஒரு தடவை கூப்பிட்டு அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், அட்வைஸ் கொடுக்குறேன், அறிவுரை கொடுக்குறேன், பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு அவங்கள போட்டு குழப்பினா அந்த நிர்வாகிகளுடைய எண்ணம் என்னவாகும்? இந்த ஆளும் தரப்பு வேற எதையோ யோசிக்குதோ அப்படின்னு இருக்குமா இல்லையா? கஷ்டப்பட்டு 2 மண்டபத்தை புக் பண்ணால் அந்த மண்டபத்துக்கு நாங்கள் ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாள் லேட் பண்ணிட்டு அந்த ஆய்வுக்கு ஒரு 50 போலீஸ் அனுப்பி வச்சு வச்சுக்கோங்க, அந்த மண்டபக்காரன் விட்டு ஓடி போயிடான். மேலும் நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளுக்கு உருவாக்குது. இந்த நிலைமையில தான் நடிகர் விஜய் அவர்கள் தரப்பு என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, இந்த 41 பேர் குடும்பங்களை சந்திக்காம நம்ம தேர்தல் பிரச்சாரங்களை அடுத்து மேற்கொண்டோம்னா நிச்சயம் நமக்கு கெட்ட பேர் மட்டும் கிடையாது, நியாயமும் கிடையாது. எனவே இந்த 41 குடும்பங்களை சந்திச்சேதே ஆகணும். அதுவும் 30 நாட்களுக்குள்ள சந்திச்சாகணும், 17 நாட்குள்ள சந்திச்சாகணும் முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த எதுவுமே நடக்காம பெரிய அளவு குழப்பத்தை உருவாக்குறாங்க. குழப்பத்தை உருவாக்குறாங்கன்னு சொல்ல முடியாது, குழப்பத்தை உருவாக்குறதுக்கான எல்லா சூழலும் அங்கே இருக்கு. இந்த குழப்பங்களுக்கு இடையில நம்ம போய் மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டு ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடக்குன்னா நிச்சயமாக நம்மளால் எதிர்கொள்ள முடியாது. எனவே இந்த சூழல்ல அவங்களை சந்திச்சு தான் ஆகணும். ஆனால் போறதுக்கு ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. அங்கே களம் இவங்களால் கணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதோட சேர்த்து ஆளும் தரப்போட அழுத்தமும் இருக்குது. இந்த நிலைமையில எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் என்ன முடிவு பண்ணுவார்? இவங்களை சந்திக்கணும். அதே நேரம் அந்த இடத்துல ஒரு குழப்பம் இருக்குன்னா அவர் வேற வழியே கிடையாது, பனையூர்ல வச்சு தான் சந்திக்க முடியும்.